ஒரு அழகான பச்சை காட்டில் அப்பு என்ற குட்டி யானை சந்தோஷமா வாழ்ந்தது. அப்பு ரொம்ப விளையாட்டுத்தனமா இருக்கும். ஆனா ஒரு பழக்கம் இல்ல, மன்னிக்கவும் சொல்ல மாட்டான். ஒரு நாள் காலை அப்பு ஓடிக்கிட்டு வந்தான். ஒரு குட்டி முயல் கீழே விழுந்துச்சு. ஐயோ என்று முயல் அழுதது. ஆனா அப்பு சிரிச்சிட்டு ஓடிட்டான். பிறகு குளம் பக்கத்தில் அப்பு தண்ணீர் சிதறவிட்டான். ஒரு குட்டி பறவை நனைஞ்சு சோகமாயிருந்தது. கவனமாயிரு என்று பறவை சொன்னது. அப்பு கேட்கல. அப்போ அப்பு வழுக்கி விழுந்தான், எழுந்திருக்க முடியல. முயல் வந்தது, பறவை வந்தது, மற்ற விலங்குகளும் வந்தாங்க. எல்லாரும் சேர்ந்து அப்புவை எழுப்பினாங்க. அப்பு வெட்கப்பட்டான். மன்னிக்கவும், நான் நல்லவனாக இருக்கணும் என்று சொன்னான். அந்த நாளிலிருந்து அப்பு எப்போதும் ப்ளீஸ், thank you, sorry சொல்ல ஆரம்பிச்சான். அப்புவே காட்டிலேயே மிகவும் நல்ல யானை ஆனான்.